நான் BKK Life Designs with BKK. நான் அன்புக்கும் அருமைக்கும் பாத்திரமானவள். என் வாழ்க்கை செல்வத்தால் நிரம்பி வழிகிறது. நான் நிறைந்த சந்தோஷம் ஒவ்வொரு நாளும் பெறுகின்றேன். நான் செய்கின்ற அத்தனை வேலைகளிலும் வெற்றியை பெறுகின்றேன். நான் சிருஷ்டிக்கும் இந்த அழகான வாழ்க்கை ஒவ்வொன்றுக்கும் நான் நன்றியுடன் இருக்கிறேன். நான் அன்பை வரவேற்கின்றேன், செல்வத்தை ஏற்று. என் வாழ்வில் வரும் அத்தனை சந்தோஷத்திற்கும் நான் தகுதியானவள். நான் என் வாழ்வில் பெரிய அளவில் ஏற்றம் கொள்வதில் தகுதியானவள். நான் எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவேன் என்ற தன்னம்பிக்கை அதிகம் உடையவள். என் வாழ்வில் இருக்கும் அத்துணை வாழ்த்துக்களுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் நான் மிக்க நன்றி உடையவளாக இருக்கின்றேன்.